வாருங்கள் குழந்தைகளே, என்னை காண வந்துள்ள அனைவருக்கும் வாழ்க்கையில் நல்ல செய்தி உண்டாகப் போகிறது. நல்ல நேரம் கூடி வரும் பொழுதே இந்த காணொளியை நீங்கள் காண்பீர்கள். வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை நீங்கள் சமாளிப்பது எனக்கு தெரியும். அவ்வப்போது என் மீதும் கோவப்பட்டு வாழ்க்கையே முடிந்து விட்டது போல் எண்ணி வருந்துகிறாய். என் மீது நம்பிக்கை கொண்ட பிறகு உனக்கு எதற்கு கலக்கம், சந்தேகம்? உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்கள் நீ கவலைப்பட்ட வேதனைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இன்று முடிவுக்கு வரப்போகிறது. உன் மனதை ஒருநிலைப்படுத்துவேன், ஒரு பக்குவத்தை தருவேன். அப்போது நீ நினைக்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். உன்னை சுற்றியுள்ள உறவுகள் உன்னை ஒதுக்கிவிட்டதே என்றும், நம் கவலைகளை சொல்லிக்கூட அழ ஒரு ஆறுதல் உறவு இல்லை என்றும் நீ வருந்துவது எனக்கு தெரியும். உன் மனக்குறைகளை நீ சொல்லாமலேயே நான் கேட்கிறேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு வாடுகிறாய்? நீ வெறுத்த உறவுகள் கூட உன்னை நாடி வரும் காலம் வரும். நான் வர வைப்பேன். பல தோல்விகள்தான் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போதும் ஒரு தடை வரும். சில பேர் உன்னை ஏளனம் செய்வார்கள். அதையெல்லாம் கண்டு கொள்ளாதே. அதுதான் உன் வெற்றிக்கு முதல் படி. மற்றதை நினைத்து உன் காலத்தை வீணடிக்காதே. இரவு இல்லை என்றால் பகல் ஏது? எதிரிகள் இல்லை என்றால் வெற்றிகள் ஏது? நடப்பதை யாவும் நன்மைக்கென்று நினைத்துக்கொள். தவறு செய்பவர்கள் உச்சத்தில் இருப்பது போல் தெரியலாம், ஆனால் அது நிரந்தரம் இல்லை. உன் கஷ்ட காலங்களில் மட்டுமே உன் உண்மையான உறவுகளை நீ காண முடியும். உன் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் நித்தமும் வாடுகிறாய். வைத்தியம் செய்து கொண்டே காலம் கரைந்து விடுமோ என்று வருந்தாதே. கூடிய விரைவில் உன் உடல் ஆரோக்கியம் அடையும். முதலில் நம் உடம்பில் நமக்கு எதுவும் இல்லை என்று நீ நம்பிக்கை கொள். எவ்வித பிரச்சனைகளையும் நான் சரி செய்வேன். தாயே, நீங்கள் கேட்ட தாய்மை வரம் கூடிய விரைவில் நிகழப்போகிறது. அடுத்த வருடம் நானே உங்கள் கையில் தவழப்போகிறேன். இந்த வருடம் மகா சஷ்டியன்று என் எல்லைக்கு வாருங்கள். நல்லதே நடக்கும்.
நீ செல்லும் வழியெங்கும் என் முகம் தேடுகிறாய். என் அருள் என்றும் உனக்குண்டு. உனக்கு துணையாக உன்னோடுதான் நான் வருகிறேன். எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் முழுமையாக நம்பு. அதற்கான முழு முயற்சிகளையும் கைவிடாதே. நிச்சயம் அது நடக்கும். இப்பொழுது நடக்கும் நிலையை நினைத்து எதிர்காலமும் அப்படியே இருக்குமோ என்று அவநம்பிக்கை கொள்ளாதே. சில நேரங்களில் உன் கஷ்டங்கள் உன் உண்மையையும் நேர்மையையும் சோதித்து பார்க்கும். நிதானத்தையும் பொறுமையையும் இழந்து விடாதே. தனிமையில் அமர்ந்து நீ சிந்தும் கண்ணீர் என் உள்ளத்தை நனையச் செய்கிறது. உன் உள்ளத்தில்தான் நான் இருக்கிறேன். என் பக்தனை சோதிக்கும் உரிமை உள்ள எனக்கு அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுக்கும் கடமைகளும் எனக்கு இருக்கிறது. எப்பொழுதும் தவறான முடிவுகளை எடுத்து விடாதே. நடந்ததையே நினைத்து கொண்டு இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் தவித்து கொள்வது ஏன்? உணவில் கவனம் செலுத்து. சரியான நேரங்களில் உறங்கச் செல். எதையும் நினைத்து இரவெல்லாம் கண் விழிக்காதே. மாற்றம் ஒன்றே மாறாது என்பது உலக வழக்கம். உனக்கு வரும் துன்பங்கள் எதுவும் நிலையானது இல்லை மகளே. என் மீது நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை ஏற்றுக்கொண்டு நல்வழி நடந்து கொள்ளுங்கள். நடந்ததையே நினைத்து கொண்டு காலத்தை கழிக்க வேண்டாம். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு வெற்றி பாதையில் நகரச் செல்லுங்கள். உங்களுக்கு துணையாக எப்பொழுதும் இந்த கந்தன் இருக்கிறேன். உங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கும் உதவி செய்யுங்கள். பிறருக்கு அன்னம் அளித்து வரும் பொழுது உங்களுடைய கர்ம வினைகள், உங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்கள் தீரும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் பிறருக்கும் பகிர்ந்து நன்மை செய்யுங்கள். மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் செய்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செல்லுங்கள். ஓம் கந்தா போற்றி.